Hey guys, welcome to Prathosh Prabha vlog. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம்னா, என்னடா காலையில எல்லாரும் அப்படி அதிர்ச்சியா பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா நான் காலையில எழுந்திரிச்சு கிளம்பிட்டோம். எங்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போறோம். நீங்க எத்தனை டைம் அங்க அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க?
2-3 டைம் இருப்பேன்.
அவங்க சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி சொல்லிட்டு நம்மளும் போகலாம்னு சொல்லிட்டு காலையில குளிச்சுலாம் கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு எப்படி இருந்துச்சு அந்த கோயில்ன்றதை உங்களுக்கு இந்த vlogல காமிக்கிறோம். சரி வாங்க. கிளைமேட் வந்து வேற லெவல்ல இருக்கு. ஒரு வழியா வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப ஆசையா தான் இருக்கு. எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னாலே நைட்லாம் நல்லா தான் பேசுவோம், எல்லாம் கிளம்பணும் அப்படி இப்படின்னு. காலையில எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த மார்கழி மாசம். சூப்பரா இருக்கு வெளியில. எங்களுக்கு வந்து எங்க வீட்டுல இருந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் கோயில். நான் இந்த கோயிலுக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன். ஸ்டெப்ஸ்லாம் இருக்குமா அந்த மாதிரி சொன்னாங்க. ஜஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. ஆனா அந்த வீடியோல பார்க்க அவ்வளவா தெரியல. எல்லாருமே காலையில அவங்கவுங்க வேலைக்காண்டி எந்திரிச்சு போயிட்டு தான் இருக்காங்க. இது பார்க்கும்போது அப்படியே ஊட்டியில இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு மிஸ்டா இருக்கு. கோயில் வந்து இங்க எங்க வீட்டுல இருந்து 5 மினிட்ஸ்ன்னு சொன்னல, இங்க பாருங்க, இந்த மலை கோயில் தான். சூப்பரா இருக்கும் இந்த கோயில்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம். சின்ன பிள்ளையில விளையாண்ட விளையாட்டுக்கு
இதே முடியல உன்னால.
இப்ப இப்படி ஆயிடுச்சு என் நிலைமை. அவ்வளவு ஃபிட்டா இருக்கும்.
இப்பதான் கோயில் கட்டிட்டு இருக்காங்க போல. நீங்க ஒரு 6 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா நல்லா ஃபுல்லா எல்லாம் கட்டி முடிச்சிருவாங்க. அப்ப செம்மையா இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம மிஸ்டாக இருக்குது. மணி 8:30 ஆயிடுச்சு, அப்பவும் ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம் வெளியெல்லாம். பார்த்தீங்கன்னா வெயில் அவ்வளோவா இல்லை இன்னைக்கு, மாட்ரேட்டாக இருக்குது கிளைமேட்டு, நல்லா இருக்குது.
ஏறும்போது கஷ்டமா இருக்கு, இறங்கும் போது நல்லா ஜாலியா இருக்கு.
டக்கு டக்குன்னு இறங்கிடலாம் மிஸ்டாக.
சூப்பரா வந்து சாமி பார்த்தாச்சு. கோயிலில் வந்து சூப்பராக சாமிலாம் கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் பெருமாள் கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருக்கேன். இங்கே கூட்டமாக இருக்கா என்னன்னு பார்க்கலாம். கூட்டம் இல்லைன்னா அங்கே போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம்.
ஆமாம், இங்கே ஒரு 5 மினிட்ஸ் தான், அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசினால பயங்கர கூட்டமா இருக்கு பெருமாள் கோயில். போய் சாமி பாத்துருவோமானே தெரியல, அந்த அளவுக்கு செம்ம ரஷ்ஷா இருக்கு. நீங்களே பாருங்க.
லைன் ஃபுல்லாக இருக்குது.
பெருமாளை வெளியில இருந்தே கும்பிட்டுக்கலாமா? இது வந்து சரவணப்பட்டி பெருமாள் கோயில். செம்ம ரஷ்ஷா இருக்கும், எப்பயுமே ரஷ்ஷா தான் இருக்கும். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை வந்துட்டு வைகுண்ட ஏகாதசினால செம்ம ரஷ்ஷா இருக்கு. கொஞ்சம் கூட்டமா தான் இருக்கு, ஆனா வந்துட்டு அப்படியே லைன் மூவ் ஆயிட்டே தான் இருக்கு.
வெளியே பாருங்க, பின்னாடி கூட்டம் பாருங்க, பின்னாடி செம்ம கூட்டம். எங்களுக்கு பின்னாடி
ஸோ ஒரு வழியா பெருமாளையும் பார்க்கணுன்ற ஒரு இன்னைக்கு இருந்திருக்கு. ஸோ பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோல காமிக்கிறேன். கோயில் ஒரு வழியா கும்பிட்டாச்சு. நான் கூட கூட்டத்தை பார்த்துட்டு கும்பிட முடியுமா அப்படிலாம் கேட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அதெல்லாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க.
எப்படியோ அரை மணி நேரம் வேணும், அதான் பார்த்துட்டோம், நல்லா பார்த்துட்டோம்.
ஸோ ஆமா, நல்லா பார்த்துட்டோம், ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ரெண்டு கோயிலுமே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க, ரொம்ப பிளெஸிங்ஸா இருந்துச்சு அது எங்களுக்கு. கோயில் பிரசாதம்னாலே கொஞ்சம் டேஸ்டா தான் இருக்கும். கொஞ்சம் தான் கிடைச்சிச்சு, ஆனா நல்லா டேஸ்டா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து அப்படியே சாப்பிட போறோம். மணி வந்து 9:30 ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வீட்டுல போய் சாப்பிடலாம்னு நினைச்சோம். கொஞ்சம் டைம் ஆனதுனால அப்படியே ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அப்படியே கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்கு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நெக்ஸ்ட் திங்ஸ் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.